ஹாய் காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதாருக்கான பேண்ட்டு வந்து வெட்டி இருக்குது. கீழே வந்து இதான் மடித்து தைக்க வேண்டிய இடம். இந்த கட்டிங் போட்டிருக்கு இல்லையா, அந்த இடம் வரைக்கும் நம்ம மடித்து தைக்கணும். இந்த மாதிரி மடித்து தைக்கிறப்போ அது உள்ளே வந்து நாம் இந்த ஃபோம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து கொடுத்து தைச்சாதான் பேண்ட்டோடைய அந்த பாட்டம் சைடு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். போட்டுக்கும் போதும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கட்டிங் மார்க் போட்டிருக்கிறோம் இல்லையா, இந்த அளவுக்கு நாம் மடித்து வச்சு தைக்கணும். இது வந்து கீழே மடிப்புக்காக ஒரு 2 இன்ச் அளவுக்கு நம்ம துணி விட்டுறலாம். அதே மாதிரி இந்த ஃபோம் பேஸ்டோடைய அகலமும் ஒரு 1.5லேருந்து 2 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் கேப்பில் நான் 3 தையல் போட்டிருக்கிறேன். அது 3ங்கிறத 4ங்கிற அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் உங்கள் விருப்பம்தான். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.